எவளோ ஒருத்தி பெத்துக்க போற குழந்தைக்கு இப்பவே இவ்ளோ மரியாதை கிடைக்குதுன்னா நாளைக்கு அது ராஜ வாழ்க்கை வாழும்.
எவளோ ஒருத்தி பெத்துக்க போற குழந்தைக்கு இப்பவே இவ்ளோ மரியாதை கிடைக்குதுன்னா நாளைக்கு அது ராஜ வாழ்க்கை வாழும்.
அப்போ ஏன் குழந்தையோட நிலைமை?
அப்போ ஏன் குழந்தையோட நிலைமை?
பாரதி கிட்ட நான் புருஷனை விட்டுட்டு இப்ப நான் அவஸ்தைப்படுற மாதிரி அந்த குழந்தைக்கு கிடைக்கிற சொகுசான வாழ்க்கைய பார்த்துட்டு ஏன் குழந்தையும் அவஸ்தைப்படணுமா?
பாரதி கிட்ட நான் புருஷனை விட்டுட்டு இப்ப நான் அவஸ்தைப்படுற மாதிரி அந்த குழந்தைக்கு கிடைக்கிற சொகுசான வாழ்க்கைய பார்த்துட்டு ஏன் குழந்தையும் அவஸ்தைப்படணுமா?
என்ன பாக்குற? ஊர் உலகத்துல உனக்கு துணையா யாருமே இல்லாம போனாலும் நான் இருக்கேன். உன்னோட முடிவும் அதுல ஸ்ட்ராங்கா நிக்கிற உன்னோட தைரியமும் எனக்கு எப்பவும் ரொம்ப பிடிக்கும். நீ நினைக்கிறது, நினைச்ச அதை தைரியமா பேசுறது, இது எல்லாமே உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச குணமாவே இருக்கு. ஆனா சில சமயங்கள்ல அந்த பேச்சோட நிக்கிறியே தவிர அதுக்கு அடுத்த ஸ்டெப் போறதே இல்லையே. நான் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கேன். எடுத்தோம் கவுத்தோன்னு நடந்துக்கிறதுக்கு இது வேற என்னவோ இல்லை, என் வாழ்க்கை. அதனாலதான் கொஞ்சம் நிதானமா ஹேண்டில் பண்றேன். மொத்தமாவே கைவிட்டு போனது தானே இது. நீ டிவோர்ஸ் அனுப்புன உடனே உன் புருஷன் எங்கேயாவது போயிருந்தானா ஒருவேளை உன்னை இன்னமும் கொஞ்சம் மதிக்கிறான்னு எடுத்திருந்திருக்கலாம். ஆனா அந்த பாரதியே கெதின்னு தானே இருக்கான். இனி அவங்களுக்கு குழந்தையும் பிறந்துட்டா அவங்களுக்கு வேற என்ன வேணும்? உன்னை கொஞ்சம் கூட மதிக்க போறதில்ல. அப்படி இருக்கும்போது நாளைக்கே உன்னோட நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. அவனே வேண்டான்னு உதறி தள்ளிட்டு வந்து ஒத்த ஆளா இருக்க தயாராயிட்ட. இனியும் இந்த குழந்தை மட்டும் உனக்கு எதுக்கு?